வெளிப்படுத்தின சுவிசேஷத்தின் தீர்க்க தரிசன விளக்கம். கிறிஸ்துவின் தரிசன ஆரம்பம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம். வெளியாகமம் என்றால் விளக்கி காட்டப்பட்ட ஆகமம் என்பதே அர்த்தம். மறைக்கப்பட்டது, மூடப்பட்டது என்ற அர்த்தம் அல்ல. Revelation equal to that which is revealed. சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தேவன் தமது ஊழியக்காரருக்கு மாத்திரம் வெளிப்படுத்தியிருக்கின்றார். தேவனுடைய ஊழியக்காரர் அல்லாதவர்களுக்கு இது விளங்காது. இந்த வெளியாகமத்தை தேவன் தமது குமாரனுக்கும், குமாரன் தமது தூதனாகிய காபிரியலுக்கும், காபிரியல் யோவானுக்கும், யோவான் சபைக்கும் தேவாவியின் மூலம் சாட்சியாக அறிவித்திருக்கின்றனர். மறைவானது தேவனுக்குரியது, வெளிப்படுத்தினது நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியது. உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இந்த தீர்க்க தரிசன வாக்கியங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனெனில் உலக முடிவான காலம் சமீபமாயிருக்கிறது. அக்காலத்தில் இருந்த யோவானுக்கே உலக முடிவு சமீபமானால் சகல தீர்க்க தரிசனங்களின் முடிவை காண்கிற நமக்கு அது எவ்வளவு சமீபமாயிருக்கும் என்று யோசித்து பாருங்கள். சகோதரரே, சகோதரிகளே, சிநேகிதரே, இந்த தூது மொழி ஆசியாவில் உள்ள எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்ற ஏழு சபைகளுக்கு எழுதப்பட்டிருக்கின்றது.
எருசலேம், கொலோசே, கொரிந்து, அந்தியோகியா, கலாத்தியா இன்னும் அநேக இடங்களில் தேவனுடைய சபை நாட்டப்பட்டிருந்தும் இவைகளுக்கெல்லாம் எழுதாமல் முன் சொன்ன ஏழு சபைகளுக்கு மாத்திரம் எழுத வேண்டிய காரணத்தையும் அச்சபைகளில் மாத்திரம் தாம் உலாவிக் கொண்டிருப்பதின் காரணத்தையும் பின்வரும் வாசகங்களில் நாம் கண்டுகொள்ளலாம். இந்த ஆசியா கண்டத்தில்தான் கிறிஸ்து வந்து தம்மை பற்றிய உபதேசம் உலகமெங்கும் போகும்படி உபதேசிக்கிறவர்களை தெரிந்து கொண்டார். கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷம் இந்த ஆசியா கண்டத்தில் இருந்து முதலாவது ஆப்பிரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் பின்பு மற்ற கண்டங்களுக்கும் போனது. கிறிஸ்து தமது முதல் வருகையிலிருந்து இரண்டாம் வருகை வரைக்கும் உள்ள சபையை ஏழு பாகமாக பிரித்து அந்தந்த காலத்தில் ஏற்படும் சபையின் குணலட்சணங்களுக்கு பொருத்தமாக தக்கதாக எழுதுகிறார். எபேசு என்றால் விரும்பப்படத்தக்கது, சிமிர்னா என்றால் சுகந்த வாசனை, பெர்கமோ என்றால் உன்னதம், தியத்திரா என்றால் மனஸ்தாப பலி, சர்தை என்றால் சந்தோஷ பாடல், பிலதெல்பியா என்றால் சகோதர சிநேகிதம், லவோதிக்கேயா என்றால் ஜனங்களின் நியாய தீர்ப்பு அல்லது நீதி உள்ள ஜனம் என்று பொருள்படும். ஏழு அர்த்தங்கள் கொடுக்கும் சபையை ஆசியாவில் தெரிந்து கொண்டு இவ்வாகமத்தை சர்வபூரண சபைக்கும் எழுதுகின்றார். வேதாகமத்தில் எப்பொழுதும் ஏழு என்ற எண் பூரணத்தை குறிக்கின்றது. உதாரணமாக ஏழு நாள், ஏழு காலம், ஏழு ஆவி, ஏழு கண், ஏழு கொம்பு, ஏழு சபை, ஏழு முத்திரை, ஏழு எக்காலம், ஏழு வாதை, சரளி ராகம் ஏழு, ச ரி க ம ப த நி, ஏழு நிற வானவில். இப்படியாக பூரணமான எண் ஏழு என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. ஏழு சபைகள் என்பது தேவன் தமது உலகளாவிய பூரணமான சபைக்கு இந்த தூதுமொழியை தமது பூரண ஆவியின் மூலம் அனுப்புகின்றார். இருக்கிறவரும் இருந்தவரும், அதாவது தமது சிங்காசனத்தை பூமிக்கு கொண்டு வந்து அதில் வீற்றிருக்கும்படி வருகிறவருமாகிய பிதாவாகிய தேவனாலும் அவரின் சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து புறப்பட்டு தேவ அறிவை புகட்டும் பூரணமான பரிசுத்த ஆவினாலும் உண்மையான சாட்சியும், அதாவது மரித்தோரின் உயிர்த்தெழுதலுக்கு உயிர்த்த முதல் காரண கர்த்தாவும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாக வாழ்த்தி ஆசீர்வதித்து எழுதியிருக்கின்றார். நம்மில் அன்பு கூர்ந்து நமது பாவங்களற நம்மை கழுவி தமது சொந்த பிதாவுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியரும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்று உண்டாவதாக.
பாவிகளாகிய நாம் நித்திய ராஜாக்களும் ஆசாரியர்களாகும் ஸ்லாக்கியம் மகா உன்னத அழைப்பும் தேவ மட்டற்ற கிருபையுமாயிருப்பதால் நாம் அவரை மிகுந்த தாழ்மையுடன் புகழ்ந்து துதிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மை பாவத்திலிருந்து, அதாவது ஆத்மீக பிராகாரமாய் மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று, ரோமர் எட்டு இருபத்தி மூன்று படி ரட்சிக்கும்படி முதல் முறை வந்த இதே இரட்சகர் இனி இரண்டாம் முறை எல்லாரும் காணத்தக்கதாயும் குத்தினவர் அவரை பார்த்து புலம்பத்தக்கதாயும் தேவ பிள்ளைகள் சரீர பிரகாரமாய் பூரணமாய் ரட்சிக்கப்படத்தக்கதாயும் பகிரங்கமாய் வருவார். வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம், எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். எப்படி எழுத்தில் சொல்லப்பட்டதோ அந்தபடியே ஆகத்தக்கதாக வருவார். ஆமேன். ரகசியமாக அல்ல, பகிரங்கமாகவே வருவார் என்று நாம் அறிந்து விசுவாசிக்க வேண்டியது. கிறிஸ்துவின் முதல் வருகையின் தீர்க்க தரிசனங்கள் யாவும் எப்படி சொல்லர்த்தமாக நிறைவேறினதோ அப்படியே கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் தீர்க்க தரிசனங்களும் சொல்லர்த்தமாய் நிறைவேறும். கிறிஸ்து பரம் ஏறி மேகங்களுடன் போனபோது அவரை சீஷர்கள் தங்கள் சரீர கண்ணால் கண்டார்கள். அப்படியே அவர் இனி வரப்போகிறதையும் தங்கள் சரீர கண்ணால் காண்பார்கள். அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினோரு வரை உள்ள வசனங்கள் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் உபத்திரவத்துக்கும் பொறுமைக்கும் உள்ளான நமது சகோதரனாகிய யோவான் ஆர்ச்சி பிலேகோவில் உள்ள பத்மு என்னப்பட்ட தீவிலே டொமிட்டியன் என்ற ரோம சக்கரவர்த்தியின் மூலம் தீவாந்தர தண்டனையாக கிபி தொன்னூற்று நான்கில் அனுப்பப்பட்டிருந்தார். இந்த பத்மு தீவு எட்டு மைல் நீளமும் ஒரு மைல் அகலமும் பதினெட்டு மைல் சுற்றளவும் உள்ள புற்பூண்டுகள் அற்ற வனாந்தரம். இது மத்திய ஆசியாவின் மேற்கு கடற்கரையோரமாய் அமைக்க பெற்றுள்ளது. இதிலேதான் ரோமர் தங்கள் தீவாந்தர கைதிகளை அனுப்புவர். அப்படியே யோவானையும் ரோம தேசத்தில் தேவ வசனத்தை பிரசங்கித்து ஆத்தும ஆதாயம் செய்து விடாதபடி இந்த பாலைவன தீவுக்கு அனுப்பிவிட்டனர். இவ்விடத்திலிருந்து உலகமெங்கும் பரவக்கூடிய தமது நித்திய சுவிசேஷத்தை யோவானுக்கு விளக்கி காட்டினார். ஜான் பன்னியனை காவலில் வைத்ததின் பலன் மோட்ச பிரயாணி என்ற அருமை புத்தகம் ஏற்பட்டது போல, யோவானை காவலில் வைத்ததின் பலன் உலகத்தை ஆசீர்வதிக்கத்தக்கதான வெளிப்படுத்தின விசேஷம் ஏற்பட்டது. மனிதரின் கோபம் தேவ நீதியை விளங்க பண்ணும் என்று வேதம் கூறுகிறது. இந்த பத்மு தீவில் யோவான் இருக்கும்போது கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானார்.
கிறிஸ்து ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால் ஏழாம் நாளாகிய ஓய்வு நாளே கர்த்தருடைய நாள். வாரத்தின் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு கர்த்தருடைய நாள் என்று வேதத்தில் ஒரு இடமாகிலும் சொல்லப்படவே இல்லை. யோவான் சுவிசேஷத்தை இதற்கு பின் எழுதும்போது வாரத்தின் முதல் நாளே கர்த்தருடைய நாள் என்று சொல்லவில்லை என்பதையும் கவனிக்கவும். யோவான் இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனம், ஏழாம் நாளே கர்த்தருடைய நாள் என்றும் ஓய்வு நாள் என்றும் வேதம் முழுவதிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினோரு வரை உள்ள வசனங்கள். ஆகையால் யோவான் ஆவிக்குள்ளான தினம் ஏழாம் நாளாகிய கர்த்தருடைய நாள் என்று அறிந்து உணர்ந்து கொள்வோமாக. கர்த்தர் சொல்லாததை சொன்னார் சொன்னார் என்று பொய் சொல்லி ஆக்கினை அடையாதபடி ஜாக்கிரதையா இருப்போமாக. கிபி தொண்ணூத்தி ஐந்தில் யோவான் அப்போஸ்தலனுக்கே ஏழாம் நாளாகிய கர்த்தருடைய நாள் என்ற ஓய்வு நாள் இருக்குமானால் நமக்கு அது அவசியம் இல்லை என்று சொல்லும் காரணம் சாக்குப்போக்கே என்று வேறு அல்ல. கிபி தொண்ணூத்தி ஐந்தில் ஓய்வு நாளாகிய கர்த்தருடைய நாளில் யோவான் ஆவிக்குள்ளானதும் தனக்கு பின்னால் பிறந்த சப்தமாவது நான் அல்பா ஒமேகா என்ற முதல் எழுத்து கடைசி எழுத்து ஏ அண்ட் ஜெட், முந்தினவர் பிந்தினவர், நீ காண்கிறவைகளை புஸ்தகத்தில் ஏழு சபைகளுக்கும் எழுது என்று எக்கால சத்தம் போன்ற பெரும் சத்தத்தை கேட்டு திரும்பிய போது ஆசாரிய நிலை அங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சையை கட்டியிருந்த மனுஷகுமாரனாகிய பிரதான ஆசாரியராகிய கிறிஸ்து தமது பூரண ஏழு சபைக்காக பரிந்து பேசும்படி அதன் மத்தியில் உலாவிக் கொண்டிருப்பதாக தரிசனத்தில் கண்டார். கிறிஸ்து உயிர்த்து பரம் ஏறி பிரதான ஆசாரியராகி முதலாம் பரம பரிசுத்த ஸ்தலத்தில் வேலையை துவக்கினார். கிபி தொண்ணூற்றி ஐந்தில் கிறிஸ்துவை யோவான் பார்க்கும்போது ஏழு குத்து விளக்குகள் வைக்கப்பட்ட பரலோக பரிசுத்த ஸ்தலத்தில் ஊழியம் செய்ய துவங்கியிருந்தார். அதாவது குத்து விளக்கு பூலோக ஆலயத்தின் பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்டிருந்தது, மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அல்ல. கிறிஸ்து பரலோக பரிசுத்த ஸ்தலத்தில் தமது பூரணமான சபைக்காக பரிந்து பேசும் ஆசாரியராய் தேவனால் நியமிக்கப்பட்டு ஏழு குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே சமயத்தில் பூமியில் இருக்கும் தமது பூரண சபையோடு அச்சபைக்காக பெருமூச்சுடன் வேண்டுதல் செய்யும் தமது ஆவியின் மூலம் தமது வாக்கின்படி உலக முடிவு பரியந்தம் இருக்கிறார் என்று அறிய வேண்டியது. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஒரு காலத்தில் கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த இந்த யோவான் வல்லமையாய் பிரகாசிக்கின்ற கிறிஸ்துவின் தரிசனத்தை அச்சமயத்தில் பார்த்து நிலைத்திருக்க கூடாதபடி செத்தவனைப் போல அவர் பாதத்தில் விழுந்தார். கிறிஸ்துவின் தரிசனம் ஏழு பூரண லட்சணம் பொருந்தியதாயிருக்கின்றது. வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாறு வரை.
ஒன்று, சிரசும் மயிரும் வெண்மையாயிருந்ததானது விருத்தாப்பியத்தினால் அல்ல, கிறிஸ்துவின் மகா பரிசுத்த நித்திய அனாதி தன்மை என்று அறிய வேண்டியது. இரண்டு, கண்கள் அக்கினி ஜுவாலை போன்றதானது. பாவங்களை பாராத கண்களுடையவராகிய கிறிஸ்து தூசிகளையும் தும்புகளையும் அக்கினி சுட்டெரிப்பது போல அக்கிரமங்களை சுட்டெரிப்பவர் என்று அறிய வேண்டியது. மூன்று, பாதங்கள் உலைக்களத்தில் வெண்கலம் காய்ந்து பிரகாசிப்பது போல பிரகாசித்ததானது. தாமே சுவிசேஷமாக இங்கும் அங்கும் நடந்து அறிவித்த பாதங்கள் எவ்வளவு அழகும் மகிமையுமாய் பிரகாசித்தது என்று அறிய வேண்டியது. ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், லூக்கா இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நான்கு, சப்தம் பெருவெள்ள இரைச்சலை போல இருந்ததானது. தேவ தீர்க்கதரிசன சப்தம் அமைதியும் கம்பீரமும் உறுதியுமாய் இருந்தது என்று அறிய வேண்டியது. ஐந்து, வலது கரத்தில் சபைக்குரிய தூதாகிய நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டும் சபையில் உலாவிக் கொண்டும் இருந்ததானது. திவ்ய பராமரிப்பில் சபையும் அதன் தூதாட்களும் இருக்கின்றனர் என்று அறிய வேண்டியது. வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனம், பதிமூன்றாம் அதிகாரம், இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஆறு, வாயிலிருந்து இருபுற கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டதானது. ஜீவனும் வல்லமை உள்ளதுமான தேவ உள்ளத்திலிருந்து புறப்படும் தேவ திவ்ய வசனத்தை குறித்தது என்று அறிய வேண்டியது. எபிரேயர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஏழு, முகம் வல்லமையாய் பிரகாசிக்கின்ற சூரியனை போல் இருந்ததானது. மணவரையிலிருந்து புறப்படும் மணவாளனின் அழகும் மகிழ்ச்சியும் பராக்கிரமும் சூரியனில் இருக்கிறது போல பத்தொன்பதாம் சங்கீதம் ஐந்து ஆறு வசனங்கள். நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து பூரண அழகாயும் மனமகிழ்ச்சியாயும் மகா பராக்கிரமமாயும் ஞான மணவாளனாயும் இருக்கிறார் என்று அறிய வேண்டியது. நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து பதினேழு வரை. இப்படிப்பட்ட பூர்ண கிறிஸ்துவின் உன்னத பராக்கிரமத்தை கண்ட யோவான் அவர் பாதத்தில் தான் ஒன்றும் இல்லை என்று தன்னை தாழ்த்தி செத்தவனைப் போல் விழுந்தது ஒரு பெரிய காரியமும் நூதனமும் அல்ல. இப்படியாக தாழ்ந்து விழுந்தவரை கருணை நிறைந்த கிறிஸ்து தமது வலது கரத்தை அவர் மேல் அமைதியாய் வைத்து, நான் முந்தினவர் பிந்தினவர், மரித்து உயிர்த்து சதாகாலம் உயிரோடு இருக்கிறவர், மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவர் நான் மாத்திரமே. ஆகையால் என் தாசனே, நீ பயப்படாதே என்ற அருமையான ஆறுதலும் தேறுதலுமான வார்த்தையினால் திடப்படுத்தினார். இந்த திவ்ய இரட்சகரை விசுவாசத்தின் மூலம் தரிசிக்கிற நமக்கு மரணத்தை பற்றி பயம் இல்லை. ஏனெனில் அதற்குரிய திறப்பு அவரிடத்தில் உண்டு.
அவருக்குள் மரித்த விசுவாசிகளை மரண பாதாளத்திலிருந்து முதல் உயிர்த்தெழுதலில் எழுப்பி நித்திய ஜீவனை கொடுத்து பிதாவின் கரத்தில் ஒப்புவிக்கத்தக்க வல்லமையின் திறவுகோலை உடையவராயிருக்கின்றார். இந்த பிதாவின் கரத்திலிருந்து நம்மை பிடுங்க ஒருவராலும் கூடாது. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள். ஆகையால் பயப்படாதே சீயோனே, நமது கர்த்தராகிய கிறிஸ்து ஏழு நட்சத்திரங்களான தமது தூதையுடைய ஊழியக்காரரை தமது கையில் ஏந்தி குத்து விளக்காகிய தமது பூரண சபையோடு முடிவு பரியந்தம் உலாவி முன்பு பரம பரிசுத்த ஸ்தலத்திலும் தற்போது பரம மகா பரிசுத்த ஸ்தலத்திலும் நமக்காக பரிந்து பேசும் பிரதான ஆசாரியராக தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறபடியால் தைரியமாய் கிருபாசனத்திடம் நாம் செய்த பலியின் உடன்படிக்கையாகிய அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டு கடைசி பரியந்தம் இருபுற கருக்குள்ள பட்டயமாகிய கர்த்தரின் வசனத்தை தேவ பலத்தால் கை கொள்ள ஜாக்கிரதையாய் இருப்போமாக. ஆமேன்.